டீ ஊத்தியா?
டீ காபி வடை சம்சா முட்டை முட்டை.
தம்பி டீ எவ்வளவுயா? டீனே ஒண்ணு ஒண்ணு கேட்கறான்.
ஐயா டீ காபி வடை சம்சா முட்டை முட்டை.
அதாயா ஒரு டீ ஒண்ணு ஊத்தியாண்டா என்ன அப்புறம்?
உனக்கெல்லாம் தர முடியாதுயா. லேடிஸ் மட்டும் தான் டீ கொடுக்குறேன். டீ காபி வடை முட்டை முட்டை.
ஏய், என்னய்யா அது வேற மாதிரி கேக்குறையா?
டீ காபி வடை சம்சா முட்டை முட்டை.
முட்டை முட்டை போண்டான்னு சொல்லுங்க.
முட்டை பண்ணு. உனக்கு தவறா கேட்கும் போல. என் பொழப்ப என் பாட்டுல பாப்போம் வந்து வந்த காலத்துல இந்த பிள்ளை என் பொழப்ப கருத்துரும் போல.
சரி.
ஆரம்பத்திலே இணைஞ்சதா. ஆனா எப்படியாவது இந்த கூட்டம் இப்ப கூடணுமா தெரியுது.
ஆமா
லேடிஸ்க்காக கூட்டிருக்குமோ?
ஆமா ஆமா ஆமா.
டீ காபி வடை சம்சா
அப்படி சொல்லுங்க ஐயா. அடாடாடா, உங்க வியாபாரம் சூப்பர் வியாபாரமா இருக்கே.
சம்சா சம்சா.
சம்ச
ஏ சம்சா டீயாமா? ஏமா போற முட்டை போயிடா. டீ காபி வடை சம்சா.
டீ ஊத்துங்க ஐயா. இந்த டீ வியாபாரம்ன்ற ஒரு டீ கூட கொடுக்க மாட்டேன்.
15 15 15
படு இழிச்சாத்தனமா இருக்கு. டீயை ஊத்தியா முத.
15 15.
குடிச்சு பார்த்து நல்லா இருந்தா கொடுப்பேன்.
இது என்னங்க பேச்சு? ஏங்க 3 லிட்டர் பால் வாங்கியிருக்கு, 5 லிட்டர் தண்ணி கலந்துருக்கு. அப்ப விலை கூடத்தான் செய்யும்.
இதெல்லாம் தெரியாது. நல்லா இருந்தா காசு, இல்லைன்னா டீயை தூக்கி தலையில ஊத்துறீ.
அப்படின்னா எந்த ஊர்லயும் நீங்க நல்ல டீ குடிக்கவே முடியாது. நீங்க நானாத்து போற ஊர்ல எந்த ஊர்லயும் நல்ல டீ குடிக்க முடியாது.
சரிங்க ஐயா, உங்க கையால ஒரு 3 டீயை ஊத்துங்க.
நீங்க வாழ்நாளே நீங்க குடிக்க முடியாது. டீ காபி வடை அது முட்டை கோசு.
என்னையா குனியிலே இப்படி போற?
ஆனா மீன் வருவனும் முட்டை கோசு வேற.
முட்டை போட்டா நீ சாப்பிட்டியா?
டீ காபி வடை. டீ காபி வடை.
கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துங்க.
Tea tea coffee.
ஆத்தாடி ஆத்தாடி
என்னடா குனிஞ்சு ஊத்துமுனே பொழந்துவோம் போல.
ஆத்தாடி, எத்தனை டீ உன் டீயே வேணாம் போயா.
கோச்சுக்கிறாயா? நான் குசு கோழி டீ வியாபாரம் இல்ல. கோச்சுக்கிறாயா? அது என்ன சொல்லிட்டா வரேன்.
ஐயா, முட்டை போட்ட வியாபாரம் பார்க்கணும்னு எல்லா முட்டை போட்டு நீயே சாப்பிட்டவருக்கு.
ஐயா ஐயா கோச்சுக்கிறாயா? அதை சொல்லிட்டா வரேன். வரப்போற நேரம் திடீர்னு வரணும். கொலை செஞ்சாலும் ஒத்துக்குவேன், குசு போட்டு ஒத்துக்கிறோம்.
நல்ல வேலைக்கு.
எங்கடா ஆளை காண பொம்பளைல?
டாடா ஏ அப்படி ஊத்தி நல்லா ஊத்தி கொடுக்குறாரப்பா. டாடா. சர்பத்தி வியாபாரம் பாத்தீங்களா?
ஏன்னா டீ குடிக்கிற மூத்திரம் வந்த மாதிரி இருக்கு.
எப்ப ஊத்தி
டீ காபி வடை சம்சே.
ஊத்தி கொடுக்கறதோட நிப்பாட்டிக்க. ஆமா, வேற எதுவும் செஞ்சிடாத.
அப்பா 15 15 15 15.
ஏ டீ நல்லா இல்லையா? 5 பைசா கூட இல்லையா? டீயே நல்லா, ஓ டீயே ஒண்ணு மாட்டாயா இருக்கு.
குடிச்சு விட்டு உங்க சௌரியத்துக்கு பேசக்கூடாது.
ஆத்தாடி வெள்ளப்பூ
கருவாடு வெங்காயம் வெள்ளப்பூடு, கருவாடு வெங்காயம் வெள்ளப்பூடு, கருவாடு வெங்காயம் வெள்ளப்பூடு.
ஆத்தாடி.
வாங்க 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 வாங்க, கருவாடு வெள்ளப்பூடு வெள்ளப்பூடு, வாங்க கருவாடு வெள்ளப்பூடு வெள்ளப்பூடு, வாங்க கருவாடு வெள்ளப்பூடு வெள்ளப்பூடு.
இது என்னம்மாயா?
இருமா, ஏன் வியாபாரத்தை கெடுக்காத.
ஏய், நீ ஏன் வியாபாரத்தை கெடுக்காத.
ஆமா, நான் டீ வித்தேன், நான் டீ வித்தேன்.
வாங்க கருவாடு வெங்காயம் வெள்ளப்பூடு, கருவாடு வெங்காயம் வெள்ளப்பூடு.
வெள்ளை புண்டால கருத்த புண்டை.
நான் சொன்னது வெள்ளைப்பூடு.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத.
ஏய், நான் வெள்ளைப்பூடுன்னு.
வியாபாரத்தை நீ கெடுக்காத.
ஏன் வியாபாரத்தை நீ கெடுக்காத.
முதல்ல நம்ம ஊர்ல நல்ல கூட்டம் இருக்கு, நம்ம பொழப்ப பார்த்து ஓட்டி வந்து.
இந்த ஊர்ல கூட்டம் இருக்கனாலதான் என் வியாபாரத்தை இங்க கொண்டு வந்தேன். என் பொழப்ப நீ கெடுக்க பாக்குற.
அம்மா இது வந்து யாம் டீ பறிச்சா ஒன்று வெள்ளை புண்டை பறிச்சா.
அப்ப என் வீட்டுதான் பிரச்சனை, என் வீட்டுதான் பிரச்சனை.
இந்த பொய் புறாரு நம்மள்ட்ட பேசக்கூடாது.
கருவாடு வெங்காயம் வெள்ளைப்பூடு.
இந்த புள்ள வெள்ளை பூண்டு விற்கிற மாதிரி தெரியுது.
ஏய், இங்க கருவாடு வெள்ளைப்பூடு, கருவாடு வெங்காயம் வெள்ளைப்பூடு,
வெள்ளை பூடா பூடு பூண்டு பூண்டு.
கருவாடு வெங்காயம் வெள்ளைப்பூடு, கருவாடு வெங்காயம் வெள்ளைப்பூடு.
ஆஹா, வியாபாரம் பெருங்கொண்ட வியாபாரமா இருக்கு.
என்னடா நம்ம வியாபாரத்தை மிஞ்சிருவாங்களேடா.
ஓ வியாபாரம் காலி பண்ணிட்டியா?
இங்க வாமா, இங்க என் வியாபாரத்தை கெடுக்காத.
நீங்க ஏன் வியாபாரத்தை கெடுக்காதீங்க.
இங்க நான் என் ஊருக்கு ஊரு தீ விட்டு நான் பொல போடிக்கிட்டு இருக்கேன்.
நானும் ஊரு ஊருக்கு கருவாடு வித்து போச்சுக்கிட்டு இருக்கேன்.
டீ காபி வடை சம்ச முட்டை
வாங்க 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 வாங்க.
அம்மா
ஆமா ஆமா, கருவாடு வெங்காயம் வெள்ளைப்பூடு.
அம்மா, ஏன் பொழப்ப நீ கெடுக்காத.
ஏன் பொழப்ப நீங்க கெடுக்காதீங்க.
நீங்க தான் என்கிட்ட கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க நீங்க கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
பிரச்சனை எனக்கு நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
இப்ப எனக்கு இந்த சண்டை இழுத்தா பிடிக்காது. எனக்கு
இங்க நானும் யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டேன்.
நானும் சண்டை
சண்டைனா அந்த ஊர்ல ஒரு வாரத்துக்கு நான் இருக்க மாட்டேன்.
எதுக்கு இருக்க மாட்டேன்.
அடிச்சு விடுவாங்கல்ல.
அப்புறம் பயம் இருக்குல்ல, எதுக்கு வர்ற?
தேவையில்லாம எந்த பிரச்சனை பண்ணாம என் வியாபாரத்தை நீ பார்க்க விடு.
நீங்க தேவையில்லாம என்கிட்ட வம்பு இழுக்காதீங்க. ஏன் வியாபாரத்தை நீங்க பார்க்க விடுங்க போதா.
என்ன ஓ வியாபாரம் பெருசா என் வியாபாரம் பெருசா பாப்போம்.
பாப்போமா, பாப்போம், ஊருக்குள்ள போய் வித்து பாப்போம்.
என்ன என்னதான் இருந்தாலும் எத்தனை இதா இருந்தாலும் என் டீக்கு ஈடாகாது.
யாருக்கு வருவீங்கன்னு. எப்படி இதா இருந்தாலும் ஏன் விட்டு பூண்டுக்கு
உன் குட்டிக்கு அம்மா பூண்டு வந்து தின்னு விட்டு குசை போட்டு நாடகத்தை கருத்து போடுவாங்க. அம்மா கொலை செஞ்ச
அப்படி சொல்லாதீங்க. டீ என்னைக்கா இருந்தாலும் உடம்புக்கு பிரச்சனை. ஆனா வெள்ளைப்பூடு எடுத்துக்கோங்க, உடம்புல இருக்க வாயுவை ஃபுல்லா பின்னாடி வழியா இழுக்கும்.
அம்மா குசு போட்டேன் வச்சு அம்மா கொலை செஞ்சோட ஒத்துக்கிறேன், உன் பூண்டை தின்னு விட்டு குசு போட்டேன் ஒத்துக்கிற மாட்டேன்.
ஏய், அது சத்தம் இல்லாம போட்டா தாயா வீசும்.
அடாடா ஐயோ ரொப்பையோ எப்படி பேசுறாங்கடா. சத்தம் இல்லாம போட்டா வீசுமா? நீ சவுண்டாவே போடுமா? இங்க தேவையில்லாம நீ பேசிக்கிட்டு இருக்க.
இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம இப்ப என்கிட்ட ஒம்பளுத்துக்கிட்டு இருக்கீங்க.
எனக்கு நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
நீங்க என்கிட்ட ஒம்பளுக்காதீங்க.
நான் யார்கிட்டையும் பிரச்சனைக்கு போக மாட்டேன்.
நானும் யார்ட்டையும் பிரச்சனைக்கு போற பிள்ளை கிடையாது.
சும்மா ஆய்வோன்னு மிரட்டுற மாதிரி பேசக்கூடாது.
இந்த ஆய் ஊயின்னு மிரட்ட கூடாது என்கிட்ட. அடியா அறத்தவள நல்ல செல்லத்தவள மாதிரி இருக்க பொழுதுருவாங்க.
இந்த சவுடா இல்லாம பேசக்கூடாது.
ஒழுங்கா ஓடி போயிரு.
போடுற போல பொட்டி கலந்து
நான் அடிக்க ஏறி ஒட்டை நிறைச்சு போவான்.
நாலு பக்கம் நாற்பத்து நடு நம்ம துணை புரியும்
அவனை மூணு இறச்சி மூணு முக்குக்கு எரிஞ்சு விட்டு வந்துருவேன்.
ரெண்டாவது துணை புரியும் தெரிவி பூர்த்திக்கு ஏந்து விட்ட பயமா பக்கராக்கு பாத்திரத்த பயமா தொண்டக்கு ஓட்டிய பயமா காரக்கிற பயமா ஓடி கேட்டா பூனா பாரு.
யாரு ஒன்னையும் பிடிச்சி அத்து முடியாது. அத்தை ஆப்பத்துக்கு அகட்டு வச்சிருந்த பையன், புரோட்டாக்கு புடிச்சிட்டு இருந்த பையன், குத்து புரோட்டாக்கு குத்திட்டு இருந்த பையன், கருவாடுக்கு காத்துக்கிறத பையன். சக போயா தூரா பூரா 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 பூரா.
ஏய், இப்படி மூணா நான் கேள்விப்பட்டதே இல்லையே. நான் கேனா பூனான்னு சொன்னேன்னா அதுக்கு காரணத்தோட நான் சொன்னேன். ஆமா, கேனா பூனான்னா கேட்டு புரிஞ்சுக்கன்னு அர்த்தம்.
நான் சூனா போனா சுறுசுறுப்பான புள்ளி மகனே அப்படி சொன்னேன்.
என்ன மாதிரி சமைக்கிறாளா? ஏமா என்ன மாதிரி இது? அம்மா உண்மை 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 உண்மை.
சமாளிக்க தெரிகிறவ யாருமே மேடைக்கு வர முடியாது.
எங்க இந்த சுப்பிரமணியா வாங்க சூனா பானா கூப்பிடுவேன்.
ஆனா நீங்க பெரிய கேன பூனான்னு எனக்கு தெரியும்.
ஐயோ, நீங்க ஈனா பூனான்னு எனக்கு தெரியும்.
கேன பூனா.
அவங்க நினைச்சுக்கிட்டு போட்டது நம்ம போட்டது கேன போயிடலாம் ஆயிட்டக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் ஏன்டா போட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அதை இங்க வந்து நான் தப்பா சொல்லல, நீங்க கேட்டு புரிஞ்சு பேசுற ஒரு ஆண்மகனா இருக்கீங்களே அப்படி என்று தெரிவித்தேன்.
ஆஹா, நீங்கள் ஆற்றலோட பேசுறீங்க. நீங்க நாடகம் தப்பாக பேசல நினைக்கிறேன். நீங்க எதை பேசினாலும் முறையா பேசுறீங்கன்னா
நானும் எதை பேசினாலும் முறையா பேசுவேன், எதை செஞ்சாலும் முறையாத்தான் செய்வேன்.
நீங்க முறையோட செய்வீங்கன்னு எனக்கு தெரியும்.
நீ உரப்படி செய்வேன்னு எனக்கும் தெரியும்.
இந்த பிரச்சனை எவன் சொன்ன? பாதுகாப்பு உறவை பயன்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க.
ஆமா
எதுவுமே பாதுகாப்பு இருக்கணும். பாதுகாப்பு இருந்தா தான் நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியும். பாதுகாப்பு இல்லைன்னா எங்கேயுமே வாழ்க்கையை ஓட்ட முடியாதுமா.
கண்டிப்பா.
அதனால அம்மா நீங்க எந்த பிரச்சனை பண்ணாதீங்க.
என்னங்க நீங்க என்கிட்ட வம்புழுக்காதீங்க, நானும் பிரச்சனை பண்ண மாட்டேன்.
நான் வம்பு இழுக்க மாட்டேன். உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன்.
என் வேலையை நான் பாக்குறேன், உங்க வேலையை நீங்க பாருங்க.
அதனால வாயில வந்தா இதான் பேச்சுன்னு பேசாதீங்க முதல்ல.
நீங்க அதுக்குன்னு வாய்க்கு வந்தாதான் பேச, நீங்க என்னைய பேசக்கூடாது.
இங்க
என்ன என்ன என்ன
இத்தத்தண்டி ஆம்பளை எத்திரியம்மா.
இவனா டான்சர் எப்படி முடியாது அவ? ஏ தள்ளுனா ரைட்டு. ஏ ஓட்டாங்கிறாடா. ஏ சும்மா அந்த மிரட்டல் உருட்டல் வச்சுக்கிறாத.
இந்த அரட்டு
சரி பொம்பளை பிள்ளை தன்னோட தள்ளுதே மிரட்டுதே நம்ம ஓரமா நல்லா இருக்காடா.
என்ன என்ன பண்ணுவ
டான்ஸ் இப்படி போடுங்கடா. முந்தா நல்லா கிட்ட தள்ளிடா டான்ஸுக்கு.
என்ன
நீ அழகா இருக்கணும்னே அந்த புள்ள அங்க ஒரு வாரத்துக்கு சிரிக்கும்.
சரி இப்படி தள்ளாத.
என்ன என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? உண்டை இம்புட்டி இடிக்கிறியே, உன் தொப்பை தான் தட்டுப்படுது, வேற எதுவும் மூதேவி தட்டுப்படல.
அம்மா இங்கவா ரோடு, இங்க
என்னத்துக்கு போட்டு மொட்டை குத்துற?
ரோடுன்னா வச்சுக்க வேகத்தடை இருக்கும்.
ஆத்தாடி வேகத்தடை இருக்கா?
வேகத்தடை
ரோட்டுக்கு வேகத்தடை எந்த அளவுக்கு முக்கியம்?
வேகத்தடை ரோட்ல ஏன் வேகத்தடை இருக்கு?
உனக்கு முக்கியமா? ஏன்
நின்று பொறுமையா ஏறி அடிங்கடா.
ஆத்தா நீ பொறுமையா அடுத்து போந்துட்டாலும் போடி முண்டை.
இப்ப இது இது வேகத்தடை நினைச்சுக்க.
அப்படி சொல்லக்கூடாது, தூக்கி விட்டுறணும்.
இப்ப தூக்கி விட்டணுமா? தூக்கி விட்டணும் அப்படின்னு இந்த பிரச்சனை வேணாமா? சரி, ஆம்பளை பிள்ளைங்க உனக்கு வயிறு வைக்க மாட்டேங்குது.
ஏ எனக்கு வயிறே வைக்க மாட்டேங்குது.
எனக்கு வயிறு வச்சு இப்ப வயிற்றுல என்னவோ கிளம்பி வச்சா என்னன்னு
பொய் சொல்லாத, புள்ள இருக்கு வயிற்றுல. எத்தனை மாசம்?
இந்த வயிற்றுல புள்ளையா இருக்கு, இந்த வயிற்றுல பெரிய தொல்லை இருக்கு.
இதுல குடலு கூட இருக்கா? நான் தெரியல.
உனக்கு முதல்ல கருப்ப பையன் இருக்கான்னு தெரியும்.
நான் பாருங்க கட்ட பையன் திணிச்சு வச்சிருக்கேன்.
சொல்ல முடியாது. போற போக்க பார்த்தா இன்னும் கொஞ்ச நாளா கட்ட பையன் திணிச்சிருவாங்க அவரு.
அப்படி சொல்லாதீங்க, நான் ஒன்லி கேர் பை தான் உள்ள வைப்பேன்.
இங்கம்மா ஓ, நீங்க கேர் பை பாதுகாப்பு இல்லை, அது கெடுதல்.
ஆமா பரவாயில்ல, அப்பதான் கெடுதல் எவனும் பண்ண மாட்டாங்க.
கட்டப்பைனா அது ஓகே.
சி வக்க வர மாட்டாங்க.
அப்படி நீங்க அப்படி சொல்லாதீங்க. கெடுதல் தெரிஞ்சா அந்த இடத்துக்கு தான் ஓயாம நம்ம பயில போவாங்க. இப்ப பிராந்தி இது வருங்க, மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு.
என்னது
பிராந்தி பிராந்தி பாட்டுல
சரக்கு?
மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு சொல்லுவேன்.
ஆமா
அந்த கேடத்தை நம்ம நல்லா குடிப்பேன்.
ஆமாங்க.
அது மாதிரி நீங்க சொல்றீங்க கெடுதல்,
உடம்பு சத்த, உடம்புக்கு உறுதியான பொருள் சத்தான பொருள் எல்லாம் ரோட்ல போட்டு விற்கிறாங்க.
அதான் உண்மை.
ஆனா உடம்புக்கு கெடுதியானதெல்லாம் கேட்டு போட்டு ஏசியில வச்சு விற்கிறாங்க.
என்ன சரி, மனுஷன் வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு.
அப்படி விற்கிற இடத்துல நான் விற்கிறதுல என்ன தப்பு?
அதான்
மிஸ்டர் கார்த்திக் ராஜா.
இங்க என்னை பத்தி தெரியாத நான் பெரிய லொப்ப முண்ட பையன். கட்டிப்பிடி, நல்லா இருக்காடா.
எப்படிமா இருக்கு?
ஏ சத்தம் போடாடா, கட்டி பிடிக்கல, நல்லா கட்டி பிடி.
எத்தனை தண்டி ஐயா?
நல்லா பிடிமா ஆயிடுச்சு.
9 மாசம் ஜனம் மாதிரி இருக்கு ஐயா.
ஏ ஜனதா முக்கியம் நமக்கு, இதுதான் முக்கியம்.
உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கவா?
என்னம்மா பெருசா வேணும்னா ஊசி இருக்கா வாங்கி போட்டுக்க.
எனக்கு இந்த மாதிரி பெருசா வரணும்னா
இல்லைன்னா நான் அம்மா உனக்கு பெருசா நான் இருக்கேன். நான் ஏற்கனவே நான் வந்து சிங்கப்பூர்ல புரோட்டா மாஸ்டரா இருந்தேன்.
சரி.
இப்ப அது வந்ததால நான் நாடகத்துக்கு வந்துட்டேன். உங்களுக்கு அப்படி எதுவும் செய்யணும்னா சொல்லுங்க. நான் பீடா உருண்டை பிடிக்கிறதுல ஃபேமஸ்.
என்ன உருண்டை?
பீடா உருண்டை, உருண்டை பிடிக்கிறதுல ஃபேமஸ்.
அந்த உருண்டை தான் பிடிப்பியா? யார் நீங்க?
நீங்க ஆளை பார்த்து இட விடாதீங்க.
சரி,
ஆள் இப்படி இருக்கானே அப்படின்னு நினைக்காதீங்க.
வேற எதை பார்க்கணும்?
ஆளை பார்த்து இப்படி சொல்லிடுறாங்க. தொழில வந்து பார்த்து செய்யுங்கம்மா.
சரிங்க.
சரிம்மா.
அப்ப நீங்க நல்லா புரோட்டா பண்ணுவீங்களா?
ஐயோ, நீங்க மாவு வழியா குடிச்சீங்கன்னா பிரிச்சு விடுவேன்.
இப்படி தெரிஞ்சிருந்தா 3 பேர்த்த நான் சேர்த்திருக்க மாட்டேனே.
அவைகளை ஏன் கேட்கிற? என்ன மயிருக்கு அவங்களுக்கு மருந்த வைங்க. நான் இருக்கேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
வரவே வேணாம்.
சம்பளம் போயிருமியா?
ஏமா உன் வேலையை நீ பாருமா, என் வேலையை நான் பார்க்கறேன்.
என்ன நம்ம
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
வியாபாரம்
என்ன வியாபாரம்?
கருவாடு வெங்காயம் வெள்ளை பூண்டு.
ஐயோ மறுபடியும் ஆரம்பிச்சாரா?
ஆஹா, முதல்ல இருந்தா ஆஹா, வியாபாரத்தை இன்னும் விடலையே.
அம்மா அம்மா நீ என்ன புட்டா இப்ப என்ன செய்யற?
நொங்கு.
நொங்கு. ஐயோ ஐயோ அம்மா நீ நொங்கு, நான் இது.
அவர் உன்னை நொங்குறாரா?
ஆமா, அவர் நொங்குனாத்தான் நொங்க முடியும். நீங்க நொங்கு வைக்கீங்க, நான் பூட்டுக்கு சாவி விடுறது.
ஆமா.
ஆஹா, சூப்பர் வியாபாரம்யா.
அப்படியா?
ஆமாம்மா, நல்லா கேளுமா.
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா? என் பூட்டு ரொம்ப நாளா ஓப்பன் ஆகாமே இருக்கு.
ஐயோ அப்படின்னா நீங்க எனக்கு நீங்க போன அடிச்சீங்கன்னா வீட்டிலே வந்து திறந்துருப்பேன்.
நானும் என் பூட்டோ கள்ளச்சாவியை போட்டு பார்த்தேன், திறக்க மாட்டேங்குது.
அம்மா ஐயோ நீ பொழைக்க தெரியாத லூசு சிரிக்கியா இருக்க. அம்மா எனக்கு நீ போன.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த பூட்டுக்குள்ள அந்த சாவி போனா சாவி நெளிஞ்சிருது.
ஐயோ அம்மா அப்படி சொல்ற, நமக்கு உள்ளது கேரண்டி சாவி,
கேரண்டி.
கம்ப்யூட்டர் சாவி. நம்மகிட்ட 5 சாவி இருக்கு.
அப்புறம் என்ன?
நீங்க ஓகேன்னு மட்டும் சொல்லுங்க. அட்ரஸ் குத்தினா வீட்டு வாசல்ல வந்து திறந்து கொடுத்து திரும்பி எடுத்துக்குவேன்.
பரவாயில்லையே.
ஆமா உங்களை ஓகே.
எப்படி கேட்பீங்க?
அம்மா காசு அது உங்க
ஆட பரவாயில்லையா.
இப்படி ஒரு மனுஷனை பாத்துருக்கீங்களா?
மாதிரி பொம்பளை பிள்ளை சொல்லி, ஏமா உங்க மாதிரி பொம்பளை பிள்ளை சொல்லி அங்க போய் காசு கட்டனா எனக்கு காசு முக்கியம் இல்ல. நீங்க தொழிலை பார்த்துக்கிட்டு அப்படி நீங்க ஏத்துக்கோங்க.
அடாடாடாடா.
காசு இன்னைக்கு வரும் போகும், என்னைக்கு வேணாலும் சம்பாதிக்கலாம்.
உண்மைதாங்க. காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும்.
காசு அதிகமாக நம்மளை ஏமாத்திடுவாங்க.
காசு என்னங்க காசு? இன்னைக்கு நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம்.
ஆமா காசு நமக்கு.
அதுவா முக்கியம்? பொம்பளையோட இதுதான் முக்கியம், திறமை தான் முக்கியம்.
ஆமா நீ கரெக்டா பேசுங்க. ஆமா உங்க வீட்டுக்கு மட்டும் சொல்லுங்க.
நீ மூடுப்பா. ஐயோ வாய பண்ணி சூத்து கணக்கு.
அது மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, உங்க பூட்டை திறக்க முடியல. நீங்க பண்ணி சுத்தி சொல்லுங்க, போடா கேள போய் தூமி அப்படிங்கோட கேளுங்க. அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன்.
ஏன்
நீங்க லேடிஸ் பேசினா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அப்படியா?
எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னா எல்லாம் இந்த ஏடிஎம் மிஷினுக்கு.
ஏன்? ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னம்மா
இந்த ஏடிஎம் மிஷின்ல ஏடிஎம் போட்டவே நம்பரை மாத்தி போட்டு லாக் ஆக்கி விட்டு போய்
அவன் எவன் போட்டான் உட்கார போய் தூண்டி எவன் போட்டான் அவனை விளக்கமாறு பிஞ்சு போவான். நான் இருக்கேன், நீ நம்ம நம்பர் மாத்தி போட்டிருக்கேன். நான் நம்பர் வச்சிருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற?
என்ன நம்பர் வச்சிருக்கா?
அம்மா நமக்கு 9 9 8 8
இது யார் நம்பர்?
அடாடா, சூப்பர் நம்பர்.
8 8 9 போகணும்ல.
ஓ, எம்பி எம்பி ஓடுறியா நீ?
அதுக்கேன்.
9 9 8 8. ஆனா எனக்கு அந்த நம்பர் இல்ல, 9 9 9 9.
ஆமா 8 8. அது செட் ஆகாதுமா. நம்ம ராசிக்கு அது அம்மா அதே நம்ம ராசி செட் ஆகாது.
அதை தாக்க போட்டியா? அத
அந்த ராசி நமக்கு செட் ஆகாதுமா. உங்க பொழப்ப நீங்க பாருங்க, என் பொழப்ப நான் பாக்குறேன்.
உங்க போல நீங்க பாருங்க.
அடி சிரி சிரிக்கிறது
வீசுனுக்கு அடுத்து
சிங்காரி.
பட்டு வைத்து
பொட்டு வைத்து
நல்லா பாடுற, இங்கிட்டு வரமாட்டேங்கிற, அங்கிட்டே தான் இருக்க, அதுக்கு ஏன் வரமாட்டேங்கிற? அடி சிறு சிறு கருத்து சிங்காரி பட்டு வைத்து அம்மா அம்மா
ஏமா வாமா
அம்மா வாமா வாமா,
அம்மா
வாமா வாமா,
நீ ஒரு தடவை வாமா
நீங்க ஒரு தடவை வாமா
வாமா.
வாமா.
ஏங்க வாய் ஏப்ப ரெண்டு பேருக்கு ஏன் அப்படி இருக்கு வாயி?
வாயை வச்சு தாண்டா ஓடி,
எங்க வாயை வச்சு தான் எங்களுக்கு குழப்பே வருது.
வாயை வச்சு தாண்டா வருஷத்துக்கு 250 நாடகம் புக் ஆகுது.
மிஸ்டர் கார்த்திக் ராஜா, நீங்க வாயை வச்சு எல்லாமே பண்ணிடுவீங்க.
என்னம்மா பவதாரணி, ஓகேடா. நீங்க உங்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்கம்மா, நம்ம வாயை வச்சு ஓடிக்கிட்டு சொல்லி.
அப்படி உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்னடா?
நானும் வாயை வச்சுதான் தொழில் ஓடி.
ஓ, இன்னைக்கு தான் நேருக்கு நேரம் சந்திச்சிருக்கான். அம்மா நீங்க சாமான துடைக்கிற பார்த்தா எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது.
சொல்லுங்க.
அம்மா அடியா கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணம்மா, அடிய நான் தண்டி வந்து பொண்ணம்மா.
என்ன கண்டு
ஐயாவுக்கு
வைகையாத்து தண்ணி வரும்.
வச்சிருக்க வச்சிருக்க இடுப்புல ஒரு வச்சுக்க வச்சுக்க இடுப்புல அதற்கு வழியில தெரியலையா ராசா, வாக்கப்பட்டு போனடா ரோசா, வச்சுக்க வச்சுக்க இடுப்புல அடிவாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்க ரோசாப்பு அது ஊட்டி விட வாங்கி வந்த அடிய மாட்டேன்னு சொல்லாதடி வலிக்குது மனசு.
வலிக்குதா?
ஆமா
அச்சீ, எனக்கு வலி.
கோபப்படாம வாங்கிக்கடி அடிய ராசாத்தி வாடி புள்ள வாடி புள்ள ராசாத்தி இருக்கே ரோசாப்பு வாங்கி வந்த ஊட்டி அடிய மாட்டேன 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 சொல்லாதடி வலிக்குது மனசு கோபப்படாம வாங்கிக்கடி அடிய ராசாத்தி அடி வாடி புள்ள ராசாத்தி. ஏ பாகான
ஏ வாரானே.
ஏ
ஏ
ஆலமரம்
ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
இங்கு விழுகு 10000
இங்க விழுது 10000
தன்னே
தானே நானே
விழுக விட்டுனா
விழுத விட்டு.
விழுக விட்டுனா.